இரண்டாவது செய்தியாக சார், நெல்லை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய செயிண்ட் சேவியர் காலேஜ். இந்த காலேஜ் ஒரு அரசு உதவி பெறும் காலேஜ். இது இந்த காலேஜில் இருக்கக்கூடிய பேராசிரியர்கள் ரெண்டு பேர் அங்கே படிக்கக்கூடிய ஒரு முதுநிலை பட்டதாரி மாணவிக்கு கால் போட்டு சில ஆபாசமாகவும் பேசியிருக்காங்க. அதில் குறிப்பாக அந்த மாணவி போலீஸ் ஸ்டேஷனில் போய் என்ன கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இவர்கள் மது குடிப்பதற்கு என்னை அழைக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு தான் கம்ப்ளைண்ட் பதிவு பண்ணியிருக்காங்க. அதில் இருவர் ஒருவரை வந்து தேடிட்டு இருக்காங்க. இன்னொருவர் செபாஸ்டின் அப்படிங்கக்கூடியவர், அவரை வந்து காவல்துறை கைது பண்ணியிருக்கு. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
தொடர்ச்சியாக இது போன்ற பாலியல் விஷயமாகவோ இல்லை பெண்களுக்கு எதிரான கொடுமைகள் நடந்து கொண்டே வந்துட்டுருக்கு. சரி, இது சம்பந்தமாக ஏதாவது கனிமொழி, தயாநிதி மாறன், அப்புறம் அந்த கல்லூரியிலே படித்த ஓல்டு ஸ்டூடெண்ட் இருப்பாங்க, பெரிய பெரிய தலைவர்கள்லாம் படிச்சிருக்காங்க. இந்த கல்லூரியில் நான் படித்தேன், இந்த பெண்களுக்கு இப்படிப்பட்ட அவமா அவமானகரமான விஷயங்கள்லாம் நடக்குது, இந்த கல்லூரியிலே நான் படித்தேன் என்று இப்பொழுது நான் வெட்கி தலை குனிகிறேன், அப்படி ஏதாவது பதிவெல்லாம் போட்டிருக்காங்களா? ஏன்னா இந்த பிஎஸ்பி ஸ்கூலில் நடந்தப்ப பலர் கண்டனம் தெரிவித்தாங்க. ஒரு சில பேர் இந்த ஸ்கூலில் நான் படித்தேனா, இப்போ இது போல் நடக்குதா, ஐயோ நான் இதில் இப்போ படித்தேன் அப்படிங்கிறப்ப எனக்கு வெக்கமாக இருக்குது அப்படின்லாம் கூட பதிவு போட்டாங்க. பல செலிப்ரிட்டிஸ்லாம் அவங்க சினிமாவில் இருக்காங்க, ஸ்போர்ட்ஸில் இருக்காங்க, அதெல்லாம் இருக்காங்க. அது மாதிரி இங்கே யாராவது போட்டிருக்காங்களாங்கிறதுக்காக கேட்டேன். இப்போ ரெண்டு தகவல் இருக்குது. நேற்று வந்த ஒரு பத்திரிக்கை, அதாவது இன்றைக்கி வந்த பத்திரிக்கை, நேற்று நடந்திருக்கு போல இருக்குது, பத்திரிகை வந்த செய்தி, அதாவது நம்ம நியூஸ் சேனலில் வந்ததை பேசியிருக்கோம், பத்திரிகை செய்தியாக வந்திருக்கு. என்னென்னா, அந்த குழந்தை படிப்புக்கு பயந்துக்கிட்டு அந்த பெற்றோரே அந்த கொடுத்த புகாரை திரும்ப வாங்கிட்டாங்க அப்படிங்கிறது மாதிரி சொல்கிறாங்க. இப்போ காவல்துறை சொல்லக்கூடிய ஒரு சில தகவலையே நம்ம நம்ப முடியுறதா, நம்புறதா நம்ப வேண்டாமான்னு தோணுது. இப்போ அண்ணா நகர் அந்த விஷயத்தை பார்த்தோம். அந்த குழந்தையோட பெற்றோர் அவங்க தகப்பனார் மீதெல்லாம் சந்தேகப்பட்டு அந்த காவலர் பேசியது, வேறு யாராவது உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க பண்ணியிருக்காங்களா, அதாவது யார் மீது குற்றச்சாட்டு சொன்னாங்களோ அதை தவிர பாக்கி எல்லாத்தையும் கேட்டாங்க. இப்போ பல அழுத்தங்கள் பல இடங்கள்ல நம்ம ஸ்ரீ டிவிலையும் கூட அது சம்மந்தமெல்லாம் பேசியிருக்கோம். இப்போ வந்து என்னென்னா, நேற்று கைது செய்திருக்காங்க. நம்ம யாரை சொன்னோமோ அவரை இப்போ தான் கைது பண்ணியிருக்காங்க. அதோடு சேர்த்து அந்த குடும்பத்திலே அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு நபரையும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது என்னென்னா, அதாவது காவல்துறை சொன்ன தரப்பையும் நியாயப்படுத்துறது மாதிரியும் ஒரு ஆள், இந்த பாதிக்கப்பட்ட விக்டிம் புகார் சொன்னது அவங்களையும் இப்போ அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது கடைசியில் இந்த கேஸ் எந்த அளவுக்கு முடிய போகுது, கடைசியில் அந்த அந்த பாதிக்கப்பட்ட பெண் குழந்தைக்கு வாழ்க்கை எப்படி ஆகப் போகிறது அப்படிங்கிறது தெரியல. ஆனால் அந்த பாதிக்கப்பட்ட பெண் குழந்தை, பத்து வயதே நிரம்பிய அந்த பெண் குழந்தைக்கு ஆதரவாக எந்த ஒரு அரசியல் தலைவரோ இந்த வேக்சின் எங்கடா அப்படின்லாம் கேட்ட அந்த நடிகர் அவர்லாம் எந்த ஒரு பதிவும் போடலை. அப்புறம் பெண் இயக்க போராளிகள், பெண்களுக்கு எங்கே நடந்தாலும் ஒன்றே பதில். இப்போ வந்து ஒரு யூடியூப் சேனல், அந்த யூடியூப் சேனலில் அவர் கேள்வி கேட்குறவரே எல்லாம் ஆபாசமாக தான் தான் கேட்பார். அவர் கேட்குற ஆபாச கேள்வியை விட அதிகமாக ஆபாசமாக பதில் சொல்லக்கூடிய, கேட்டால் அவர் டாக்டர், அவர் வரலாற்று நிபுணர் அப்படின்லாம் சொல்லி ஒருத்தர் பேசுவார். அவர் சினிமாவில் நடிக்கக்கூடிய தமிழ் நடிகையை பற்றியெல்லாம் அசிங்கமாக பேசிட்டாரு. இதில் என்ன உங்களுக்கு, நீங்கள் சினிமாவில் அந்த சினிமாவில் நடிச்சிருக்கீங்க, அந்த நடிகர் மேலே புகார் சொல்கிறீங்க, அந்த சினிமாவிலே நடிச்சிருக்கீங்கன்னா அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தானடி நீங்கள் நடிச்சிருக்கீங்க அப்படின்லாம் ஒருமையிலேயும் அசிங்கமாக பேசினார்னா அவர் மீது அந்த சினிமா துறையிலே முன்னாள் இப்போவும் அங்கங்கே ஒரு சில சினிமாவில் தலை காட்டுறாருன்னு நினைக்கிறேன். அந்த நடிகை போய் புகார் சொல்லிட்டு வந்ததெல்லாம் கேட்குறேன். அந்த அம்மாவும் தனியாக போய் தான் புகார் சொல்லிட்டு இருக்கு, பெண்ணியக்க தோழர்கள் யாரும் அவருக்கு கூட போகலை அப்படின்னு. சரி, ஒரு பெண்கள் மீது இது மாதிரி ஒரு அவதூறு சொல்கிறாங்க. இப்போ சினிமா துறையிலே அந்த சினிமா துறைக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஆண்கள் யாரும் அதுக்கு சப்போர்ட்டாக பேசக்கூடாதா? யாரும் அந்த நபரை வந்து கண்டித்து பேசலை. ஆனால் பயில்வான் ரங்கநாத் ஏதாவது பேசினான்னா அவர் மீது
பாய்ந்து பிராண்டி எடுத்துருவாங்க.
பரான்றது பாய்ந்து பராண்டு எடுக்கிறது. பட் அவர் சரியாக பேசுகிறாருன்னா நான் சொல்ல வரல. ஏன்னா அந்தரங்கத்தை பற்றி பேசியே வியூஸு ஷேரு வாங்கி அதன் மூலம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு யூடியூபர் தான் அவர். அதனால் அவரை பற்றி இங்கே பேசுறதில்ல. இப்போ எதுக்கு சொல்கிறேன்னா, பெண்கள் மீதான ஏதோ ஒரு வகையிலான தாக்குதல், வார்த்தைகளால், சொற்களால், ஃபிசிக்கலாக அவங்களுக்கு ஏற்படக்கூடியது. இது தமிழகத்தில் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ தஞ்சாவூரில் நடந்த பாலியல் சம்பவமாக இருக்கட்டும், அதில் ஒன்றும் ஒரு குறிப்பிட்ட அரசியல் கட்சியினுடைய அவருக்கு தெரிந்த டிரைவர் அப்படின்னு சொல்கிறாங்க, அவர் மீது புகார் சொல்லியிருக்காங்க.
கூட்டு பாலியல்.
அதுக்கப்புறம் தெரிந்த ஒரு நண்பர், அவர் மூலம் கூட்டு பாலியல் அந்த ஒரு பெண்ணுக்கு இங்கேருந்து ஒரு ஐடியில் ஒர்க் பண்ணுற பொண்ணு ஊருக்கு போயிட்டு இருக்கிறப்ப சர்டிஃபிகேட் வாங்குறதுக்காக போனப்போ அங்கே அது போல் நடந்திருக்குங்கிறத பார்க்குறோம். இது பற்றியெல்லாம் எந்த ஊடகங்களும் பெரிய அளவிலே விவாதம் நடத்தவில்லை. இன்னும் சொல்லப்போனால் பாதிக்கப்பட்ட அந்த பெண் பிள்ளைக்கு மருத்துவம் கொடுப்பதிலிருந்து அந்த கேஸை ஃபைல் பண்ணுறதுலேருந்து எவ்வளவு லேக்குனா நடந்திருக்குது, எவ்வளவு அலட்சியம் காட்டியிருக்கிறார்கள்னு வட மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் பேசிகிட்டு இருக்குது. இந்த குரோனாலஜிக்கல் ஈவெண்ட் போடுறாங்க, அந்த பெண்ணுக்கு என்ன எப்போ நடந்தது, அது எத்தனை மணிக்கு ஹாஸ்பிட்டல் அழைச்சிட்டு போகிறாங்க, போலீஸ் ஸ்டேஷனில் கேஸ் ஃபைல் ஆயிருக்கா, இது மாதிரி பல விஷயங்கள் பேசியிருக்காங்க. ஏதாவது ஒரு தமிழ் ஊடகம், அந்த ஆங்கில ஊடகம் நேஷ்னல் மீடியாவில் இருக்கக்கூடிய ஊடகம் பதிவு செய்த அந்த விஷயத்தை இங்கே டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்களான்னா இல்லை, இப்போது வரை இல்லை அப்படிங்கிறது. ஆனால் அந்த ஒரு பொள்ளாச்சி சம்பவத்தை வச்சு எவ்வளோ யூடியூபர்லாம் வந்து எப்படியெல்லாம் பேசுனாங்கன்னு பார்த்தோம். சோஷியல் மீடியாவில் எப்படியெல்லாம் ட்ரெண்டு செஞ்சாங்கன்னு பார்த்தோம். மெயின் ஸ்ட்ரீம் மீடியா அதை வச்சே ஒரு மாதம் ஓட்டினதை அந்த விஷயம் பார்த்தோம். அப்போ தான் திமுக எதிர்கட்சியில் இருந்தது. இப்போ அவர்கள் ஆட்சி செய்கிறார்கள்ங்கிற ஒரே காரணத்திற்காக அப்பொழுது வந்து நியாயத்தின் பக்கம் நாங்கள் நிற்போம்னு சொன்னக்கூடிய ஊடகங்கள் அந்த ஆட்சியாளர்களின் பின்னால் ஒளிஞ்சிருக்காங்க அப்படிங்கிறதான் பார்க்குறோம். இப்போ எதுக்குயா நான் சேவியரை பற்றி, செயின்ட் சேவியரை பற்றி கேட்டுருக்கேன், நீ இதெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கேன்னு நீங்கள் நினைக்கலாம். இந்த விஷயமும் அப்படி தான் நடக்கும். ஏன்னா திருச்சியில் ஒரு விடுதி, ஒரு ஸ்கூலு, அதுவும் எய்டட் ஸ்கூலுன்னு நினைக்கிறேன், கி கிறிஸ்துவ அந்த அவங்க கீழே இருக்கக்கூடிய ஒரு ஸ்கூலு, அதில் பிரின்சிபால் ஹெட்மிஸ்டர்ஸ் அந்த அம்மா, அவங்களுடைய பையன்தான் டாக்டரு. அவர் அந்த விடுதியில் தங்கியிருந்த ஐம்பதுக்கும் மேற்பட்ட சிறுமிகளை பாலியல் சீண்டல் செய்திருக்கிறார். அதை படம் பிடிக்க போன அந்த இதில் அரெஸ்ட் ஆகி போகும்பொழுது படம் பிடிக்க போன ஊடகவியலாளர்களையும் ரிப்போர்ட்டர்களையும் அடிக்க பாய்ந்த அந்த விஷயத்தெல்லாம் பார்க்குறோம். இப்படி ஒரு ஸ்கூலு நடந்திருக்கு. இதற்கு வந்து அந்த தலைமை ஆசிரியையும் ஆதரவாக இருந்திருக்கிறார். ஏதாவது ஊடகம் பேசியிருக்கார். ஏன்னா பிஎஸ்பிக்கு கேட்டாங்க, அதை வந்து கவர்மெண்ட்டே எடுத்துக்கலாமா அப்படின்லாம் கேள்வி கேட்டவங்க, இது நீங்கள் எய்டட் ஸ்கூல் தான், உங்களுடைய காசுல தான் இது நடக்குது, அப்பாயின்மெண்ட்லாம் அவங்க பண்ணிப்பாங்க. இந்த காலேஜும் அப்படி தான், எய்டட் காலேஜ்னு தானே சொன்னீங்க. இவங்க வந்து அப்பாயின்மெண்ட்லாம் அங்கே இருக்கக்கூடிய கிறிஸ்துவ மிஷினரிகளை அவங்க போட்டுப்பாங்க, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஷாப்லாம் அவங்களுக்கு தேவையான ஆட்களை எல்லாம் போட்டுப்பாங்க, சம்பளம் மட்டும் கவர்மெண்ட்டு கொடுக்கும். அப்போனா இதை ஈஸியாக கவர்மெண்ட் எடுத்துக்கலாமே. எப்படி சிதம்பரம் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அங்கே ஒழுங்காக பண்ணலைன்னு சொல்லி சிதம்பரம் யூனிவர்சிட்டி எடுத்துக்கிட்டீங்களே, அது மாதிரி செயின்ட் சேவியரை நீங்கள் எடுத்துக்குவீங்களா அப்படிங்கிற கேள்வி இருக்கிறது. ஏற்கனவே ஒரு கிறிஸ்துவ இன்ஸ்டியூட்டில் தற்கொலை நடந்தது. ஆனால் இப்பொழுது வரைக்கும் அந்த புகார் அந்த வார்டன் உள்ளே இருக்காங்க. அவரை ஜாமீனில் வெளியிருந்த பொழுது ஆளுங்கட்சிக்கு ஆதரவான ஒரு எம்எல்ஏ, அவர் கிறிஸ்துவ பாதிரியாக இருந்தவர், எப்படி சால்வை போட்டு வரவேற்றாருன்னு பார்க்குறோம். இப்போ நாளைக்கு சேவியர் அந்த காலேஜில் அந்த பாதி இப்போ புகார் கொடுத்துருக்காங்க, அந்த ரெண்டு பேராசிரியர்களை யாராவது சால்வை போட்டு ஏதாவது பாதிரி வரவேற்பாங்களான்னு நமக்கு தெரியாது. இப்போது நடவடிக்கை எடுக்க வேண்டியது அந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஹெட்டில். அந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஹெட்டு யார் இருப்பாங்க? கிறிஸ்துவ அந்த பிஷப், அவங்களுக்கு கீழே இந்த கத்தோலிக்கு அவங்க கீழே தான் அது வரும். இப்போ நடவடிக்கை எடுத்தாங்கன்னா நாளைக்கு இந்த ப்ரொஃபஸரே வந்து அவங்க மேலே ஒரு குற்றச்சாட்டு சொல்கிறாங்கன்னு வச்சுங்க. இப்போ ஒரு வசனம் சொல்லுவாங்களே, கங்கையின் மீதே குறையை கண்டால் நாம் எங்கு செல்வது அப்படின்னு. அது மாதிரி அது மாதிரிலாம் அவங்க தூய்மையானவர்கள் இல்லை சொல்கிறேன். இது மாதிரி கேள்வி கேட்டாங்கன்னா நாங்கள் அங்கே என்ன போ பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அந்த கிறிஸ்துவ மேனேஜ்மெண்ட்டும் கேள்வி கேட்காது. இப்போ நீங்கள் ஒரு மாணவிக்கு மது குடிக்க கூப்பிட்ருக்காங்கங்கிற ஒரு விஷயம் சொல்கிறீங்க. இப்போ நம்ம ஸ்ரீ தொலைக்காட்சி ஒரு பத்திரிகை நிருபருக்கு இந்து தர்ம காவலர் அப்படின்னு ஒரு விருது கொடுத்தோம். எதுக்காக அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய லயோலா காலேஜில் அங்கு பணியாற்றக்கூடிய பணியாற்றிய ஒரு பேராசிரியர், அவளுக்கு அவங்க டிபார்ட்மெண்ட்லேருந்து அந்த ஹெச்ஓடி கொடுத்த பாலியல் கொடுமை, அது சம்பந்தமாக புகார் கொடுத்தாங்க. அது மெய்ப்பிக்கப்பட்டது. நீதிமன்ற தீர்ப்பில் எழுபத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் காம்பன்சேஷன் கொடுக்கணும் அப்படின்னு தீர்ப்பு வழங்கியது. இப்போது வரை அந்த இன்ஸ்டிடியூஷன் கொடுத்ததா? அந்த பிரச்சனையை வெளிக்கொண்டு வந்தவர் அந்த நிருபர். அதற்காக அந்த விருதை நம்ம கொடுத்தோம். கூட பணியாற்றக்கூடிய ஒரு பேராசிரியைக்கே பாலியல் சீண்டல் கொடுத்து பாதிக்கப்பட்டவர் பக்கம் நிற்காமல் அந்த கிறிஸ்துவ மேனேஜ்மெண்ட்டு யார் அந்த கொடு கொடுமையான விஷயத்தை செய்தானோ, வன்மமான விஷயத்தை செய்தானோ அவனுக்கு பின்னால் தான் அந்த மேனேஜ்மெண்ட் என்னது. இப்போ உங்களுக்கு புரிஞ்சுதுன்னு நினைக்கிறேன் இந்த காலேஜ்லையும் என்ன நடக்கும்னு. இது பெரிய அளவு எந்த ஊடகங்களும் அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்லாது. அங்கே என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம். அந்த மாணவிக்கு உண்மையிலே நியாயம் கிடைக்குமா, இல்லை அந்த மாணவி கொடுத்த புகார் உண்மைதானா, இல்லை அந்த மாணவியின் மீதே நாளைக்கு புகார் சொல்ல போகிறாங்களாங்கிறது அடுத்த கட்ட விசாரணைன்னு தெரிய வரும். அது வரை நம்ம பொறுத்துப்போம்.